உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். இந்த வசனத்தை தான் உங்களுக்கு தேவன் கொடுக்குறாங்க. நாங்க அப்படி பார்த்தாங்கங்க, என்ன கண்ணாலே விழுங்கிருப்பாங்க போல. கவலைப்படுறீங்களா? விழுங்க முடியாது. தேவன் உங்களை சிங்கத்தின் வாயிலிருந்து உங்களை ரட்சிப்பார், காப்பாற்றுவாருங்க. என்னங்க என்னை வந்து வார்த்தையாலே விழுங்கிடுவாங்க போல. இவங்க இவங்க வாயில போய் மாட்டிக்கிட்டேன், இவங்க வாயில போயும் போயும் மாட்டினேன், எப்படி என்னை விழுங்கலான்னு காத்துட்டு இருக்காங்க. பிசாசும் அப்படிதான், யாரை விழுங்கலாமோ என்று அவனோ சுத்தி சுத்தி தான் திரியிறான். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தேவன் நீங்க சிங்கத்தின் வாயிலே இருந்தால் கூட அவர் உங்களை இன்னைக்கு ரட்சிக்கிறார், உங்களை காப்பாற்றுகிறார். யாரும் விழுங்க முடியாதுங்க உங்களை. தேவன் சும்மா விட மாட்டாரு, உங்களை காப்பாற்றுகிறார். ஓகேங்களாங்க? என்னங்க, நான் வியாதியுடைய வாயில மாட்டிக்கிட்டேன், கடனுடைய வாயில மாட்டிக்கிட்டேன், வறுமையின் வாயில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் உங்களை விழுங்க முடியாது, உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியாது. தேவன் என்ன பண்ணுவார்னா காப்பாற்றுவார். சிங்கத்தின் வாயில் இருக்கிற உங்களை இன்னைக்கு காப்பாத்துறாரு. சரிங்களா? அதனால தைரியமா இருங்க. ஓகேங்களாங்க? நீங்க யோனாவை பாருங்களேன். மீன் வயிற்றுல இருந்த யோனாவை தேவன் காப்பாத்தினாரு. சிங்கத்தின் வாயில் இருக்கும் நம்மளையும் அவர் காப்பாற்றுவாரு. ஒரு நாள் தாவீது இருக்காங்களே, அவங்க சவுல் ராஜா கிட்ட ஆடு மேய்க்கும் போது நடந்த அந்த கதையை சொல்றாங்க. என்ன நடந்துச்சு? ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி நான்கு. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன் அப்படின்னு தாவீது சவுல் கிட்ட சொல்றாங்க. நான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன், ஒரு சிங்கம் வந்துருச்சு, ஒரு கரடி ஒரு தடவை வந்திருக்கு, ஒரு சிங்கம் வந்திருக்கு, என்னுடைய ஆடை பிடிச்சிட்டு போச்சு. ஆனா அதோடைய வாய்க்கு நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். ஏன் ஆடை அது சாப்பிட முடியாம நான் பண்ணிட்டேன். அதோடைய தாடியை பிடிச்சு அதோடைய வாயை கிழிச்சு அதை சாவடிச்சேன் அப்படின்னு தாவீது சொல்றாங்க. அப்ப தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சும்மா விடுவாரா? இங்க சிங்கத்தின் வாயில் இருக்கிற உங்களை தாவீதின் குமாரனாகிய இயேசு அவ்வளவுதான் சும்மா விடுவாரா? எந்த பிரச்சனை இருந்தா கூட, இன்னைக்கு எந்த பிரச்சனையில் நீங்கள் வாயில் இருந்தாலும் அவர் அந்த பிரச்சனையை காலி பண்ண போறார்.
ஓகேங்களா? எதன் வாயில் நீங்க இருந்தாலும் அது அத அதுக்கு உயிர் இல்லாம போகுது. உங்களை காப்பாற்றுகிறார். ஓகேங்களா? அதனால பயப்படாதீங்க. தேவன் இன்னைக்கு சிங்கத்தின் வாயில் இருக்கும் உங்களை காப்பாற்றுகிறார். யாருமே உங்களை விழுங்க முடியாது. யாருமே உங்க நல்ல வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியாது. ஓ, இவன் நல்லா வாழ்றானா, ஐயோ இப்படியா இருக்கான் அப்படின்னு உங்க வாழ்க்கையை உங்க செழிப்பை விழுங்கிட முடியாது. தேவன் இருக்கார், பாதுகாப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க சிங்கத்தின் வாயில் இருக்கிற உங்க பிள்ளைங்களை நீங்க தப்பு வைக்கிறீங்க. எதுவுமே உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்த உங்க பிள்ளைங்களை விழுங்க முடியாது. உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை விழுங்க முடியாது. நீங்க காப்பாத்துறீங்க. தாவீதின் குமாரனாகிய நீங்க காப்பாத்துறீங்க. சாமி உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா. கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல கொண்டு போட்டுடாதீங்கப்பா. பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நாங்க பாவியா இருந்தா பாவத்தெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க அப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இந்த பூமியில காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி ஆண்டவரே நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மதிய வானத்துக்கு நாங்க வருவோம். சாமி உமக்கு நன்றி அப்பா. அந்த தருணத்தை நாங்க இழந்து விடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க சாமி. ஆயிரம் வருடம் தங்கி ஆட்சி செய்வீங்க. உங்க ஆட்சியை நாங்க பார்க்கறதுக்காக எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.